Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு காவேரிய பாக்குறதுக்காக காவேரியோட வீட்டுக்கு வராரு. ஆனா காவேரி வீட்டுல இல்ல, வெளியில போயிட்டாங்க. அதே டைம்ல காவேரி கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாரதாவும் சாரதாவோட வீட்டுல இருக்கிறவங்களும் சொல்லி அனுப்பிடுறாங்க. சோ இப்ப விஜய் வெளியில போனா நம்ம காவேரி இருக்கிறாங்க. சோ விஜய் கிட்ட காவேரி பேச ஆரம்பிக்கும் பொழுதே மயங்கி விழுந்துடுறாங்க. சோ உடனே நம்ம விஜய் கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாப்ல. என்னன்னு தெரியல, பேசிக்கிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு டாக்டர் கிட்ட நம்ம விஜய் சொன்ன உடனே டாக்டர் காவேரி கன்சீவா இருக்கிறப்போ ஒழுங்கா சாப்பிடுறது இல்லையா, இப்படி சாப்பிடாம இருந்தா அப்படிதான் மயங்கி விழுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா விஜய்க்கு தான் தெரியாது இல்லையா கார் காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம். சோ இந்த செய்தியை கேட்டு நம்ம விஜய் பயங்கர சந்தோஷப்படுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.